டே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் போலீஸ் எஸ்ஐ தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலை அறிவியல் சிக்ஸ்த்து நைன்த்து டென்த்தில் கவர் ஆகக்கூடிய முக்கியமான ஃபிஃப்டி கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பயிற்சி செய்யக்கூடிய ஃபஸ்ட் கொஷின், முதலாம் ஊன் உண்ணிக்கு எடுத்துக்காட்டு. முதலாம் ஊன் உண்ணிக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் பி பாம்பு. செகண்ட் கொஷின், அனைத்துண்ணிகளுக்கு எடுத்துக்காட்டு. அனைத்துண்ணிகளுக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ காகம், மனிதன். தேர்ட் கொஷின், திடக்கழிவு மேலாண்மையில் எஸ்டபிள்யூஎம் என்பதன் விரிவாக்கம். திடக்கழிவு மேலாண்மையில் எஸ்டபிள்யூஎம் என்பதன் விரிவாக்கம் option A solid waste management. Fourth question, மருத்துவ கழிவுகளை அகற்றும் முறை. மருத்துவ கழிவுகளை அகற்றும் முறை ஆப்ஷன் ஏ எரித்து சாம்பலாக்குதல். சிக்ஸ்த் கொஷின், உயிரின சிதைவிற்கு உள்ளாகும் கழிவு. உயிரின சிதைவிற்கு உள்ளாகும் கழிவு ஆப்ஷன் பி சமையலறை கழிவுகள். சிக்ஸ்த் கொஷின், இயற்கையானது தன்னைத்தானே புத்துணர்வுடன் புதுப்பிக்கும் ஆற்றல் வாய்ந்தது என்று கூறியவர். இயற்கையானது தன்னைத்தானே புத்துணர்வுடன் புதுப்பிக்கும் ஆற்றல் வாய்ந்தது என்று கூறியவர் option A Helen Keller. Seventh question, பொறுத்துக. மாசுபாடு, அதுக்குண்டான எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருக்காங்க. காற்று மாசுபாடு, நீர் மாசுபாடு, நில மாசுபாடு, ஒலி மாசுபாடு, வாகன இரைச்சல், அதிகப்படியான ஒலி, உரம் நெகிழிப்பைகள் நெகிழிப்பைகள் வாகன புகை, கார்பன் மோனாக்சைடு. சரியான விடை ஆப்ஷன் ஏ நாலு மூணு ரெண்டு ஒன்று. நெக்ஸ்ட் எயித்து கொஷின், தனித்து மண்ணில் வாழக்கூடிய பாக்டீரியாக்கள். தனித்து மண்ணில் வாழக்கூடிய பாக்டீரியாக்கள் option C Pseudomonas. Ninth question, பசுமை இல்ல வாயு. பசுமை இல்ல வாயு option B carbon dioxide. Tenth question, வறண்ட நில தாவரங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வறண்ட நில தாவரங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Option B xerophytes. Eleventh question, வேரில்லா நீர்வாழ் தாவரம். வேரில்லா நீர்வாழ் தாவரம் option B Wolffia. Twelfth question, hibernation என்பது. ஹைபர்னேஷன் என்பது ஆப்ஷன் சி குளிர்கால உறக்கம். தேர்ட்டீன்த் கொஷின், மண்புழுவானது எதன் மூலம் சுவாசிக்கிறது? மண்புழுவானது எதன் மூலம் சுவாசிக்கிறது? ஆப்ஷன் பி தோல். ஃபோர்டீன், பூமியின் நன்னீரின் சதவீதம். பூமியின் நன்னீரின் சதவீதம் ஆப்ஷன் பி மூணு சதவீதம்.
Next fifteenth question, I U C N என்பதன் விரிவாக்கம். ஐயுசி என்பதன் விரிவாக்கம் option A International Union for Conservation of Nature. Next sixteenth question, உலக அளவில் கண்டறியப்பட்ட உயிரியல் பல்வகைத்தன்மை கொண்ட இந்தியாவில் உள்ள இடங்கள் எவை? உலக அளவில் கண்டறியப்பட்ட உயிரியல் பல்வகைத்தன்மை கொண்ட இந்தியாவில் எ உள்ள இடங்கள் எவை? ஏ இமயமலை நிக்கோபார் தீவுகள், பி மேற்கு தொடர்ச்சி மலைகள், சி வடகிழக்கு பகுதிகள், டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. செவன்டீன்த் கொஷின், தாவர உலகின் சிண்ட்ரெல்லா என்று அழைக்கப்படுவது? தாவர உலகின் சிண்ட்ரெல்லா என அழைக்கப்படுவது ஆப்ஷன் ஏ ஆகாய தாமரை. எயிட்டீன்த் கொஷின், உலக நீர் தினம். உலக நீர் தினம் ஆப்ஷன் பி மார்ச் இருபத்தி இரண்டு. நைன்டீன், மண்புழு உரம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மண்புழு உரம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Option A vermicompost. Next twenty, வளிமண்டல கார்பன் டை ஆக்சைடு தாவரங்களுக்குள் உட்செலுத்தும் நிகழ்வு டேஸ் எனப்படும். வளிமண்டல கார்பன் டை ஆக்சைடு தாவரங்களுக்குள் உட்செலுத்தும் நிகழ்வு எவ்வாறு அழைக்கப்படும் அப்படின்னா ஆப்ஷன் ஏ ஒளிச்சேர்க்கை. டுவெண்ட்டி ஒன், கீழ்கண்டவற்றுள் எது நீரை பாதுகாக்கும் உத்தியாகும்? கீழ்கண்டவற்றுள் எது நீரை பாதுகாக்கும் உத்தியாகும்? ஆப்ஷன் ஏ நீர் மறுசுழற்சி. டுவெண்ட்டி டூ, புதுப்பிக்க இயலா வளங்களில் தவறானது. புதுப்பிக்க இயலா வளங்களில் தவறானது ஆப்ஷன் பி நிலத்தடி நீர். நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி த்ரீ, கார்பன் தொட்டி என அழைக்கப்படுவது. கார்பன் தொட்டி என அழைக்கப்படுவது ஆப்ஷன் சி காடுகள். டுவெண்ட்டி ஃபோர், வன மகோத்சவம் என்ற திருவிழா இந்தியாவில் வருடம்தோறும் எப்பொழுது கொண்டாடப்படும்? வன மகோத்சவம் என்ற திருவிழா இந்தியாவில் வருடம்தோறும் எப்பொழுது கொண்டாடப்படும்? ஆப்ஷன் சி ஜூலை முதல் வாரம். டுவெண்ட்டி ஃபைவ், தேசிய காடுகள் சட்டம். தேசிய காடுகள் சட்டம் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு.
டே ஸ்டூடெண்ட்ஸ், இப்பொழுது பயிற்சி செய்த வினாக்கள் போல் சயின்ஸ் சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய பத்தாயிரம் வினாக்கள் கொண்ட எஸ்எஸ் பப்ளிகேஷன் கொஷின் பேங்க் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் புக்கு வாங்கிக்கலாம்.
நெக்ஸ்ட் டுவெண்ட்டி சிக்ஸ், வன உயிரி பாதுகாப்பு சட்டம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு. வன உயிரி பாதுகாப்பு சட்டம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. டுவெண்ட்டி செவன், இந்திய வன உயிரி பாதுகாப்பு நிறுவனம் எங்கு உள்ளது? இந்திய வன உயிரி பாதுகாப்பு நிறுவனம் எங்கு உள்ளது? Option C Dehradun. Next twenty eight, உலகின் ஆற்றல் தேவைகளில் அணு ஆற்றல் மூலம் பெறப்படும் ஆற்றலின் சதவீதம். உலகின் ஆற்றல் தேவைகளில் அணு ஆற்றல் மூலம் பெறப்படும் ஆற்றலின் சதவீதம் ஆப்ஷன் ஏ பத்து சதவீதம். டுவெண்ட்டி நைன், உலகின் நான்காவது மற்றும் மிகவும் பழமையான அணை. உலகின் நான்காவது மற்றும் மிகவும் பழமையான அணை ஆப்ஷன் பி கல்லணை. நெக்ஸ்ட் தேர்ட்டி, உழவனின் நண்பன். உழவனின் நண்பன் ஆப்ஷன் பி மண்புழு. தேர்ட்டி ஒன், அனல்மின் நிலையங்களில் மின்சாரத்தை உற்பத்தி செய்ய பயன்படுவது. அனல்மின் நிலையங்களில் மின்சாரத்தை உற்பத்தி செய்ய பயன்படுவது ஆப்ஷன் ஏ நிலக்கரி. தேர்ட்டி டூ, கச்சா எண்ணெய் என்று அழைக்கப்படுவது. கச்சா எண்ணெய் என்று அழைக்கப்படுவது option B petroleum. Next thirty three, சூரிய மின்கலன் எதனால் செய்யப்படுகிறது? சூரிய மின்கலன் எதனால் செய்யப்படுகிறது? Option A silicon. Thirty four, cobalt gas என்று அழைக்கப்படுவது. கோபால் கேஸ் என்று அழைக்கப்படுவது ஆப்ஷன் பி உயிரி எரிவாயு. தேர்ட்டி ஃபைவ், பூமியின் அடிப்புறத்தில் அமைந்துள்ள சேறு மற்றும் தாதுக்கள், அதாவது குவார்ட்ஸ் அல்லது கால்சைட் அடங்கிய மென்மையான பாறை அடுக்குகளை குறிப்பது எது? பூமியின் அடிப்புறத்தில் அமைந்துள்ள சேறு மற்றும் தாதுக்கள் அடங்கிய மென்மையான பாறை அடுக்குகளை குறிப்பது ஆப்ஷன் பி ஷேல் வாயு. ஆப்ஷன் பி சேல் வாயு. நெக்ஸ்ட் தேர்ட்டி சிக்ஸ், புவி மேற்பரப்பு நீரின் சதவீதம். புவி மேற்பரப்பு நீரின் சதவீதம் ஆப்ஷன் சி எழுபத்தொரு சதவீதம். நெக்ஸ்ட்டு தேர்ட்டி செவன், சிப்கோ இயக்கம் துவங்கப்பட்ட ஆண்டு. சிப்கோ இயக்கம் தொட துவங்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. Next thirty eight, Jim Corbett தேசிய பூங்கா எம் மாநிலத்தில் அமைந்துள்ளது? ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா எம் மாநிலத்தில் அமைந்துள்ளது? Option B Uttarakhand. Thirty nine, இந்தியாவின் முதல் பெண் வன உயிரி புகைப்பட கலைஞர். இந்தியாவின் முதல் பெண் வன உயிரி புகைப்பட கலைஞர் option B Radhika Ramasamy.
நெக்ஸ்ட்டு ஃபார்ட்டி, கடல் ஆமைகள் பாதுகாப்பு திட்டம் துவங்கப்பட்ட ஆண்டு. கடல் ஆமைகள் பாதுகாப்பு திட்டம் துவங்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. நெக்ஸ்ட்டு ஃபார்ட்டி ஒன், உலகின் மிக உயரமானதும் மிக பெரியதுமான காற்றாலை எங்கு அமைந்துள்ளது? உலகின் மிக உயரமானதும் மிக பெரியதுமான காற்றாலை எங்கு அமைந்துள்ளது? Option A Hawaii. Next forty two, மனிதனின் மைய நரம்பு மண்டலத்தையும் பக்க நரம்பு மண்டலத்தையும் பாதிப்பது. மனிதனின் மைய நரம்பு மண்டலத்தையும் பக்க நரம்பு மண்டலத்தையும் பாதிப்பது ஆப்ஷன் ஏ இஎம். ஃபார்ட்டி த்ரீ, கீழுள்ளவற்றுள் தீர்ந்து போகாத வளம் அல்லது வளங்கள். கீழுள்ளவற்றுள் தீர்ந்து போகாத வளம் அல்லது வளங்கள் ஆப்ஷன் ஏ காற்றாற்றல். Next forty four, polyvinyl chloride அதாவது பிவிசி நெகிழிகளை எரிப்பதால் அதிலிருந்து வெளிப்படும் டயாக்சின்கள் மனிதரில் ஏற்படுத்தும் பாதிப்பு. பாலிவினைல் குளோரைடு நெகிழிகளை எரிப்பதால் அதிலிருந்து வெளிப்படும் டயாக்சின்கள் மனிதரில் பாதி ஏற்படுத்தும் பாதிப்பு ஆப்ஷன் பி இனப்பெருக்க மண்டலத்தின் வளர்ச்சி. நெக்ஸ்ட் ஃபார்ட்டி ஃபைவ், கீழுள்ளவற்றுள் எது அல்லது எவை புதைப்படிவ எரிபொருட்கள்? தார், கரி, பெட்ரோலியம். சரியான விடை ஆப்ஷன் சி இரண்டு மற்றும் மூன்று, கரி மற்றும் பெட்ரோலியம். நெக்ஸ்ட் ஃபார்ட்டி சிக்ஸ், வாகனங்கள் வெளியேற்றும் புகையில் உள்ள வாயுக்கள். வாகனங்கள் வெளியேற்றும் புகையில் உள்ள வாயுக்கள் ஒன்று கார்பன் மோனாக்சைடு, இரண்டு சல்ஃபர் டை ஆக்சைடு, மூன்று நைட்ரஜன் ஆக்சைடுகள். சரியான விடை ஆப்ஷன் டி ஒன்று, இரண்டு, மூன்று, மூன்றுமே வாகனங்கள் வெளியேற்றும் புகையில் உள்ள வாயுக்கள். நெக்ஸ்ட் ஃபார்ட்டி செவன், மண் அரிப்பை தடுக்க பயன்படுவது. மண் அரிப்பை தடுக்க பயன்படுவது ஆப்ஷன் பி காடுகள் மற்றும் மரம் வளர்ப்பு. நெக்ஸ்ட் ஃபார்ட்டி எயிட், கீழுள்ளவற்றுள் மண்ணரிப்பு அதிகமாக காணப்படும் இடம். கீழுள்ளவற்றுள் மண்ணரிப்பு அதிகமாக காணப்படும் இடம் ஆப்ஷன் சி அதிகமான மழைப்பொழிவு உள்ள இடம். நெக்ஸ்ட் ஃபார்ட்டி நைன், கிராமங்களில் கிடைக்கும் பொதுவான ஆற்றல் மூலம் அல்லது மூலங்கள். கிராமங்களில் கிடைக்கும் பொதுவான ஆற்றல் மூலம் ஆப்ஷன் டி மரக்கட்டைகள் மற்றும் விலங்குகளின் கழிவு. நெக்ஸ்ட் ஃபிஃப்டி, பசுமையில்ல விளைவு என குறிப்பிடுவது. பசுமையில்ல விளைவு என குறிப்பிடப்படுவது ஆப்ஷன் டி புவி வெப்பமாதல்.
டியர் ஸ்டூடெண்ட்ஸ், சோசியல் சயின்ஸ் பதினோராயிரம் வினாக்கள் கொண்ட எஸ்எஸ் பப்ளிகேஷன் புக் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படும் மாணவர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணி புக்கு பெற்றுக்கலாம். All the best.